என் மாமனாரே, மாமனா. கேளுங்களே மாமா, இந்த பாண்டவருக்கு நாதி என்பது உங்களை தவிர உலகத்திலே வேறு யாரும் இல்லை. அதனால கருணையும் ஆசையும் பாசமும் கொண்ட மாமா, எங்கள் சிறிய மாமா, நீங்களாவது ஒரு வார்த்தை பேசுங்கள். உங்களுக்கு தெரியாத நீதி இல்லை, நியாயம் இல்லை, நீங்கள் பேசுங்கள் ஐயா.
ஏ விடுங்கப்பா, எதனா பேசிட்ட மகனை ஒரே கொண்டு போடுங்க.
பேசிட்டு ஏய் எவனா வாயை திறந்தீங்கன்னா தான்.
உங்க அம்மா பேசக்கூடாது.
துண்ணிய சபையில் உள்ள துண்ணிய சபையில் உள்ள தொழு பெரியோரே போற்றி. என்னையா சொக்கட்டானை இசையில் வைத்து தோற்றா என்னைய தோற்ற பின்பு எழிலை வரை தோற்றிட்டாரோ, தன்னையும் தோற்ற பின்பு தம்பிமாரை தோற்றிட்டாரோ, நன்னையே மாக இப்போ நீதி தெரிந்தவர்கள் பேசுங்களையா, பேசுங்களையா, பேசுங்கள். இந்த ராஜசபையில் பெண் வரக்கூடாது, ஆனால் பெண் வந்திருக்கிறேன் பாஞ்சாலி. நீதி தெரிந்தவர்கள் ஒருவருமே இல்லையா அந்த சபையில்? நியாயம் தெரிந்தவர்கள் யாரும் இல்லையா? இந்த பெண் மீது பரிதாபப்படுபவர்கள் ஒருவருமே இல்லையா? யாராவது இவர் செய்தது கௌரவர் செய்தது நியாயம் என்று சொன்னால் நீங்கள் பேசாமல் மௌனத்தை சாதிங்கள். இவர்கள் எல்லாரும் செய்தது குற்றம் என்று சொன்னால் நீதியான வார்த்தை இருந்தால் நீதி தெரிந்தவர்கள் யாராவது பேசுங்கள் ஐயா, பேசுங்கள்.
ஏய், எவனும் பேசக்கூடாது.
ஏய் எவனா வாயை திறந்தா தான் தம்பி விடாத.
என்ன பன்னுற்ற பாவை தன்னை பன்னுற்ற பாவை தன்னை பங்கமாய் பேச்சை கேட்டு பொன்னுற்ற பெரியோரெல்லாம் பேசாமல் இருக்கல் ஒன்றே.
பொன்னுற்ற தொன்னூற்றொன்பதுக்கு பின்னே தோன்றிய விக்கர்ணன் தான் ஏசை ஏற்குமோ ஏற்காதோதான். ஆனால் சபையார்களே, நீங்கள் அனைவர்களும் பேசாமல் இருக்கின்றீர்கள். இந்த பெண்ணானவள் கேட்கின்றார், ஒரு பாவை கேட்கின்றார், ஒருவர் அங்கத்திலே பிறந்தவள் அல்ல. என்னை தோற்ற பின்பு ஐவர்கள் தோற்றாரா அல்லது ஐவர்கள் தோற்ற பின்பு என்னை தோற்றாரா என்று கேட்கிறார். நீதி தெரிந்தவர்கள் யாரும் இல்லையா? நீதி நேர்மை தெரிந்தவர்கள் யாரும் இல்லையா? யாரும் பேச மாட்டீங்களா? இந்த தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு பின்னே பிறந்த விக்கன நான் பேசுகிறேன். ஏனென்றால் இந்த பாவையை பாவையாளை தர்மராஜன் முதலிலே ஐவர் ராஜாக்கள் தோற்ற பிறகு
கொடை கொடை பிடிங்க.
இந்த பாஞ்சாலியை தோற்றார். ஆனால் ஒருவருக்கு அடிமையாகி போன பின்பு அடுத்தவருக்கு பொருளை கொடுப்பதற்கு தர்மம் இருக்கிறதா?
கொடை வேணும், அப்படியே இழுத்து
இல்லை. தர்மராஜன் முதலிலே நாட்டை தோற்றான், நகரத்தை தோற்றான், தம்பிமார்களை தோற்றான், தன்னையும் தோற்றான்.
நல்லா இழுத்து பிடிங்க, நல்லா இழுத்து பிடிங்க.
அதன் பிறகு ஒரு பெண்ணை தோற்றான் என்றால் இது தகுதி அல்ல. இது தகுதி அல்லாத வார்த்தையை என்னுடைய தமையன்மார்கள் பேசுகிறார். இது கெட்டது. எப்படி இருந்தாலும் இது நீதி, நீதிக்கு அடையாது அதர்மமாக
ஏய் ஏய்
டேய் டேய் தப்பு
இருக்கிறது.
ஏய் வந்துடா நீதிபதி உங்க அம்மாளா ஓக்கா வராதடா.
பண்ண பையா புறவையா அடங்க அம்மா கண்டாரவழி. டேய் ஏய்
அண்ணா, என்னுடைய வார்த்தையை
டேய் எங்க அப்பனுக்கு போதடி.
டேய்
கேளுங்கள்
எங்க அப்பன் போடே. டேய்
விடுறா
ஏய்
வராத.
அண்ணா.
இங்க பாரு, இவனை போட்டு இறுக்கி கொண்டு போடுங்க. வாங்க.
அண்ணா, என்னுடைய வார்த்தையை கேளுங்கள்
டேய் டேய் என்னடா கேக்குற? டேய் யாருக்குடா போற? யாரு யாருக்கு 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 போற?
அண்ணா.
டேய் ஏய்
ஒரு பெண் ஒருவர் அங்கத்திலே பிறந்தவள் அல்ல.
ஏய்
அந்த பெண் பாவம் கொள்ளாது.
ஏய் ஏய் தம்பி தம்பி டேய்
அண்ணா, என்னுடைய வார்த்தையை கேளுங்கள். இந்த பெண் பாவம் கொள்ளாது.
பெண் பாவம் போலாதா?
ஆனால் இந்த பெண்ணினுடைய கண்ணில் வரக்கூடிய தண்ணீரை போல நாளை இந்த அஷ்டாபுரி வீதியிலே ரத்தாரா ஓடும் அண்ணா.
ஏய் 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 சரி இரு.
வேண்டாம், விட்டு விடுங்கள் அண்ணா.
டேய் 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 அப்பனுக்கு போறதுமா இவன் பாட்டு போடணுமா? டேய் தப்புன்னு போறது பையா. டேய் டேய் அடி டேய் இவன் இவன் எப்பேற்பட்டவன்? ஏண்டா இவன் நம்ம தம்பி தான், நம்ம கூட போறவன் தானே.
நூத்தி எட்டாவது பிறந்தீங்க,
யார் வேண்டாம்
ஏய், யார் வீடு பாசமா?
தொண்ணூத்தி எட்டாவது பையனை பண்ணுங்க.
யார் வீடு பாசமா இருக்குவாமா?
அண்ணா,
யார் தின்ற தேடலாம்,
டேய்
வேண்டாம் அண்ணா, உங்கள் காலை கூட பிடித்துக் கொள்கிறேன்.
தின்ற தேடலாம். டேய் இங்க பாரு,
ஏய்
வேண்டாம்,
அடி
ஏய் தம்பி, இவனை ஒரே குத்து அவன் போட்டி வெளியே வரணும்.
அந்த பெண்ணை விட்டு விடுங்கள் அண்ணா.
ஓட்டு இல்லை வேணாடா.
எப்படியே?
டேய் இங்க பாரு தம்பி, சுத்த மூணு கம்முனு.
ஏய்
அண்ணா, இந்த பெண் பாவம் பொல்லாத அண்ணா, உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன்,
டேய் இங்க பாரு,
டேய், எவன் அவனுக்கு பாதகமா பேசுறானோ
விட்டுடுங்கள் அண்ணா.
அவன் வீட்டுக்கு நெருப்பு வைக்கணும்.
அவங்க வீட்டுக்கு பூரா நெருப்பாயிடா, நெருப்பாயிடா. ஏய், என்னடா பக்கத்துல தாயாடி
ஓ, பாரு, என்ன சொன்னீங்க? என்னையா சொன்னீங்க?
ஆண்டவருக்கு பாதமாக பேசினார், அவன் வீட்டுக்கு நெருப்பு வைக்கணும்.
ஆமா, நீ மொத்தமே சொன்ன, எவன் பேச வீடு போய் சொன்ன.
ஏன் இல்ல, எங்க அண்ணன் சட்டத்தை போடுச்சு, இவரை
ஏய்,
என்ன?
எடுத்துட்டுடா.
இப்ப நாங்க சட்டத்தை போடுவோங்க, உடனே சட்டத்தை எடுத்துருவோங்க.
அட உங்க தேவடிய பசங்களே,
யாரும் எடுத்துருங்க.
இல்லைங்க.
இதுக்கு மேல இவன் நம்பிக்கிட்டு இருக்க கூடாது. எப்படியே பாம்பு விஷம், விஷ பாம்பை கூட வைக்கலாமா?
இவனை இவனை வைக்க கூடாது. ஆ முக்கியம் அதான், வைக்க கூடாது.
இவனை பிடிச்சி போடு.
போடா போடா.
போடா.
அண்ணா, அண்ணா, என்னை காப்பாற்று அண்ணா.
ஏ ஐயா
நான் உங்களுடனே வந்து விடுகிறேன் அண்ணா, எனக்கு அங்கு இடமில்லை
ஐயா, எப்படி என்றால் தவறு செய்தவர்கள் நாங்கள் ஐந்து பேரு. நான் முழுமையான தவறு செய்தேன். இருந்த போதில் என்னிடத்திலே நீ வந்தது என்றால் உனக்கு சரியான மரியாதை கிடைக்காது. இருந்தாலும் உன்னுடைய உற்ற உறவில் எல்லாம் அவரிடத்தில் இருக்கிறது. இருந்தாலும் உன்னுடைய அண்ணன் மொழியை கேட்டு நீ வழிநடி ஐயா.
அண்ணா.
ஐயா,
இவர்கள் செய்யக்கூடியது அதர்மம். இந்த அதர்மம் இருக்கும் இடத்திலே எனக்கு இருக்க மனம் வரவில்லை அண்ணா.
சாவுடா தேவடியா
ஏய்,
நான் உங்களுடனே வந்து
பையா, சாவுடா சாவுடா.
சாப்பிட அவங்க கூடிய சேர்ந்து சாப்பிடா. இந்த பக்கம் வாத்திய மகனை கல் தர்றவனே.
நான் தவறு செய்தவன் நான்.
அஞ்சு பேர்ல ஆறு பேரை சாவுடா. அங்கே
அதனால அந்த பழி எனக்கு மட்டும்தான் தண்டனை என்னை சார்ந்தது. அதனால நீ ஏன் என்னிடத்தில் வந்து தண்டனை பெறுகின்றாய்?
ராஜகாந்தி அவன் போட்டும் அப்படியே
அதனாலே உன்னுடைய அண்ணன்மாரிடத்திலே சென்று அவர்களுக்கு இணங்காக நீ நடந்து கொள்ளையா.
ஏய், இவனை கெட்டு சேர்த்த நம்ம சோத்து கூட விஷம் வச்சிருவான்.
இவனை இவனை உசாரே இவனை தின்னும் போது பார்த்தா தின்னடிக்கணும்.
இவனை கெட்ட சேர்த்து கூடாது. யாய் போடா போடா போடா, அந்த பக்கம் வந்தீங்கன்னா மகன் அவள் தான்.
நான் அவர்களிடத்தில் இருப்பதை விட எங்கேயாவது போய்
உன்னை போட்டு சாவடிக்கண்டா உங்க அம்மாடா வாக்கா.
வரமாட்டேன், அவரிடத்தில் போக மாட்டேன்.
உங்க தப்புக்கு பிறந்த பையன்.
தம்பி, அப்படி பாண்டவராய் ராஜாக்கள் நமக்கு அடிமை.
ஏன்னா சரிண்ணா, அத்தனை பேர் அடிமையாக சொல்லு.
அடிமையாக இருந்தாலும்
ஏ தர்மம்
பாக்குறதுக்கு எப்படி இருக்குது பாரு.
பாக்குறதுக்கு எப்படி இருக்குது பாரு.
உங்களை விடலாமா?
ஏய், ஃபர்ஸ்ட் இவனை அடிமை பண்ணுங்க.
டேய்
பண்ண ஃபர்ஸ்ட்.
இல்லையா?
ஆமாண்ணா.
டேய், என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யலாம்?
அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுதங்களை பூரா பறிக்க வேண்டும்.
ஆ ஃபர்ஸ்ட் ஆயத்தை பூரா கீழே போட சொல்லு.
டேய், அடியா தர்மா,
ஐயோ,
சூதாட்டக்காரனாகி
அதான்டா சந்தோஷமா இருக்குதப்பா.
இப்பதான் என் அண்ணன் கேட்டது நல்லா
சந்திரகுல வம்சத்தில் பிறந்தவன் எவனாவது சூதாடிய பார்த்திருக்கிறாயா?
இதுதான் உத்தமன்.
ஏண்டா சூதாடுனா சூதாடுனா
ஆ
என் அண்ணன் உத்தமனா?
சந்திரகுல வம்சத்தில் பிறந்தவன் சூதாடலாமாடா?
ஆடு கிடையாது.
ஆடலாமா?
என்னடா ஆடு?
ஏய் டேய், ஆயுத்த பூரா மரியாதையா சொல்றேன், உடனே இருக்கிற வைடாக்கிற
கீழே போடு. போடுறா வைடாயிட்ட.
ஆனால் தம்பி பீமச்சனா,
ஐயா.
இழுத்து பிடிங்க கவரவ.
ஆயிரத்தை விட்டு விடப்பா.
ஆனால் அண்ணா, இந்த கொடியவர்களாகிய லட்சம் பாம்புக்காக நான் அசைய மாட்டேன்.
ஒரு கவி சொல்லணும்.
அசையாமல் தந்தவர்க்காக நான் உடலை மாட்டேன். உன்னுடைய.